கன்னி ராசிக்கு குருவின் ராசி பரிவர்த்தனம் எப்படி இருக்கும்? அதாவது குரு பகவான் கன்னி ராசிக்கு கன்னி லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துக்கு வருகிறார். பத்தாம் பாவத்துக்கு வருகின்ற குரு பகவான் இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார், நாலாம் பாவத்தையும் பார்க்கிறார், ஆறாம் பாவத்தையும் பார்க்கிறார். குரு பகவான் இரண்டாம் பாவத்தை பார்த்தால் பண வசதி வந்து சேரும். நாலாம் பாவத்தை பார்த்தால் வீட்டில் சந்தோஷம் ஏற்படுத்தும். ரோகஸ்தானத்தை பார்த்தால் ரோகங்கள் வரும் போவும், ஆனால் பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் பத்தில் குரு வரும் பொழுது யங் ஜென்ரேஷன் எல்லோருக்கும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். யங் ஜென்ரேஷன்னா தேர்ட்டிக்குள்ளே இருக்கிற எல்லோருக்கும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இதுலேயும் ஸ்பெஷலாக நீங்கள் ஏதாவது ஸ்பெஷல் எம்பிஏ டிகிரிஸ் எல்லாம் பண்ணுறீங்கன்னா அலைச்சல் இருக்கும். இங்கே போங்க, அங்கே போங்க, அந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க, இந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க, இந்த அலைச்சல் இருக்கும். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா லாபம் இருக்கும். ஆனால் ஒரு கிளைண்ட்டுடைய மைண்டை பிடிக்கிறதுக்கு, ஒரு கிளைண்ட்டை பிடிக்கிறதுக்கு நீங்கள் நூறு கிளைண்ட்டை பார்த்தா இருபது கிளைண்ட்டு தான் உங்களை பேசுவாங்க, உங்கள் ப்ராடக்டை வாங்குவாங்க. அதாவது டென் is to two, அதாவது பத்து பேரை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் உங்களை வாங்க உட்காருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அலைச்சல் இருக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக நல்ல காலம். ஆனால் அலைச்சல் இருக்குது, அதுக்காக ஏதாவது பேசிட்டோன்னா அது வந்து நமக்கு தீமையை செய்துவிடும். நீங்கள் வேலைக்கு செல்றீர்கள், கண்டிப்பாக நல்ல காலம், பிரச்சனை கம்மியாக இருக்கும். ஆனால் அங்கே ஒர்க்லோடு ஓவராக இருக்கும். ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒர்க்லோடு ஓவராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்குமா அடிக்கடிக்கு விருந்தாளி வர்றது, இல்லை இந்த யாருக்காவது நோய் வர்றது, அதனால் வீட்டை சரி பண்ணுறது, திடீர்னு மழை காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது, வெயில் நாள் பிரச்சனை வர்றது, இந்த வீட்டை காப்பாற்றுற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் யா சில பேருக்கு நோய், வயதானவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நோய் வர்றது, பசங்களுக்கு நோய் வர்றது, அவங்கள காப்பாற்றுறது, இந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக விவசாயியாக இருந்தால் உங்கள் பொருள்களை வைக்கிற இடம் அடிக்கடிக்கு மாறும். அதனால் அலைச்சல்கள் இருக்கும். இங்கே விற்கலாமா அங்கே விற்கலாமான்னு அதுவும் அலைச்சலும் இருந்து கொண்டே இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. கன்னி ராசிக்கு குரு பகவான் வந்து நன்மை செய்வார். பாதகாதிபதியாக இருந்தாலும் நன்மை செய்வார். சுகாதிபதியும் ஏழாம் பாவது உத்தியோக ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் கண்டிப்பாக நன்மை செய்வார், தீமை செய்ய மாட்டார். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏழாம் பாவத்தில் சனி இருக்கின்றார். ஏழாம் பாவத்தில் சனி இருக்கும்போது ஆஞ்சநேயர் பூஜை செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போய் பிரசாதம் வைத்து பூஜை செய்து வாங்க. உங்கள் ஏரியாவில் என்னென்ன பிரசாதம், சில பேர் வடை வைப்பாங்க, ஆனால் நான் சொல்லுவேன் ஸ்வீட் வச்சு ஆஞ்சநேயர் பூஜை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அரச மரம் அல்லது மாமரத்துக்கு தண்ணீரை விட்டு அங்கே ஒரு விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.